ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் கருப்பு உளுந்து மட்டும் வச்சு ஒரு தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. டயட்டில் இருக்கிறவங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம். அதே போல் இடுப்பு, முழங்கால், கை கால் வலி இருக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணலாங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தோலோடு இருக்கக்கூடிய உடைச்ச கருப்பு உளுந்தை நான் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு டம்ளர் உளுந்து நான் எடுத்து ஊற வச்சுக்கிட்டேங்க. ஊற வைக்கும் பொழுதே மூணு நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நாலு மணி நேரம் ஊற வச்ச பிறகு ஒரே ஒரு டைம் மட்டும் அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடுங்க. அந்த உளுந்தை எடுத்து நாம் இப்போ தோலோடையே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நிறையா இந்த உளுந்துக்கு தண்ணி தேவைப்படாது. நான் மூணு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி கொஞ்சமாக தோல் நீக்கிட்டு பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக சீரகமும் மிளகு ஒரு அரை ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தோசை மாவு பதத்துக்கு இருக்கக்கூடாதுங்க, இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். அரைச்ச மாவு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தோலோடு சாப்பிட்றது தாங்க இந்த தோசைக்கு ஹெல்த்தியே. இப்போது நறுக்கின கருவேப்பிலை, மல்லி இலை, கூடவே பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கிட்டு இதை இப்போது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே இந்த தோசையை சாப்பிட்லாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப சீக்கிரமாக சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இப்போ ஒரு தோசைக்கல் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவு எடுத்து தோசைக்கல்லில் ஊற்றிடுங்க. இந்த உளுந்து மாவை கரண்டியில் நம்ம தோசை மாதிரி நல்லா மெல்லிசாலாம் நம்ம தேய்ச்சி விட முடியாதுங்க. நம்ம கையில் தான் இந்த மாதிரி தண்ணி தொட்டு தொட்டு நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நான் துருவி வச்சுருக்கக்கூடிய கேரட், பீட்ரூட் ரெண்டையும் நான் இப்போது தோசை மேலே தூவி விட போகிறேன். வெறும் தோசையாக கொடுத்தா குழந்தைங்க இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கேரட் பீட்ரூட்லாம் தூவிட்டு நல்லா கலர்ஃபுல்லாக கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதற்கு இன்னும் மேலே ஹெல்த்தியாக வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நல்லெண்ணெயில் சுட்டு பாருங்கள். இந்த உளுந்தும் நல்லெண்ணெயும் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றியிருக்கேன். இப்போது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி போட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுங்க.
இப்போது ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் நாம் இதை எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான கமகமன் வாசத்தோடு இருக்குங்க. நம்ம நல்லெண்ணெயில் செஞ்சதுனால நம்ம எப்பயும் சுடுற தோசை இல்லாமல் இது நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் மீதி இருக்கக்கூடிய மாவுலேயும் நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம். நான் இன்னொரு தோசை இதே மாதிரி செஞ்சு காட்டுறேன். எப்பவும் ஒரே மாதிரி நம்ம அரிசி மாவுலேயே இட்லி தோசை செய்யாமல் இந்த மாதிரி டயட்டில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த தோசையை சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம இதுக்கு அரிசி நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. அதே போல் ப்ரோட்டீன்ஸ் நமக்கு வேணும், அதுக்காக உளுந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். அவ்வளோதான், இந்த தோசையும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதுக்கு தொட்டுக்க வெறும் தேங்காய் சட்னி மட்டும் இருந்தாலுமே சூப்பராக இருக்குங்க. வெறுமனாவும் தோசையை சாப்பிட்லாம். காரம் உப்பு எல்லாமே அதில் இருக்குது. நான் இதுக்கு தொட்டுக்க முள்ளங்கி சட்னி செஞ்சேன், சூப்பராக இருந்தது. மறக்காமல் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.